Poovathalaya சீரியல் முடிய போறத பத்தியும் ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிக்க போறாங்க அப்படின்றத பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை முதன்முறையா சௌந்தர்யா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை தர்ஷனா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல கடந்த 9 மாசமா சுமாரா போயிட்டு இருக்க சீரியல் தான் பூவா தலையா. இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற தர்ஷனாக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற வகையில சீரியல் இன்னும் ஒரு சில வாரத்துல முடிவுக்கு வரப்போறது உறுதியாகி இருக்கு. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல சௌந்தர்யா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை தர்ஷனா அவர்கள் என்ன சொல்லி இருக்காங்கன்னா, நான் தமிழும் சரஸ்வதியும்ல செகண்ட் லீடா தான் நடிச்சிட்டு இருந்தேன். அப்படி நடிக்கும் போதுதான் எனக்கு இந்த பூவா தலையா சீரியல்ல மெயின் லீடா நடிக்க சான்ஸ் கிடைச்சிச்சு. நான் நினைச்சு வந்தது ஒண்ணு, ஆனா இங்க நடந்தது இன்னொன்னு. இந்த சீரியல் என்னைய எங்கேயோ கொண்டு போய் விடும்னு நினைச்சேன். அந்த அளவுக்கு இந்த சீரியல் மேல நான் நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா எனக்கு இந்த சீரியல் கொஞ்சம் கூட கை கொடுக்கவே இல்ல. இது எனக்கு தாங்க முடியாத சோகத்தை கொடுத்திருக்கு. எங்க சீரியல் இவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நினைக்கல. எங்க சீரியல்ல இப்போ முடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுச்சு. அதுக்கான காரணம் சீரியல்ல எந்த ஒரு முன்னேற்றமும் பெருசா இல்ல. டிஆர்பி ரேட்டிங்ஸும் நல்ல ரேட்டிங் எடுக்கல. அது மட்டும் இல்லாம இப்போ கதையில பெருசா எதையும் மாத்த முடியாதனால எங்க சீரியல் டிஆர்பில ரொம்பவே கம்மியாகிடுச்சு. அதனால இப்ப முடிவுக்கு கொண்டு வர போறாங்க. இந்த சீரியல் மூலியமா நான் நிறைய பாடத்தை கத்துக்கிட்டேன். இந்த சீரியல் எனக்கு மறக்க முடியாத பல விஷயங்களை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்ன்றத கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒண்ணு. ஆனா இந்த சோகம் உங்களுக்கு ரொம்ப நாள் இருக்காது. கண்டிப்பா இன்னொரு புது ப்ராஜெக்ட்ல உங்களை மீட் பண்றேன். மேலும் உங்க அன்புக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க பூவா தலையா சீரியல் முடிய போறத பத்தியும் நடிகை தர்ஷனா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.